முருகனுக்கு அரோகரா. திருப்போரூர் முருகன் கிட்ட வேண்டிக்கிட்டா கிடைக்காதது எதுவுமே கிடையாதுங்க. குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பு, ஆரோக்கியம், நல்ல வேலை, எதுனாலும் திருப்போரூர் முருகன் கிட்ட வந்து வேண்டிக்கலாங்க. நிச்சயம் அவர் கொடுப்பாரு. ரொம்ப அழகான திருத்தலம், பழைய நாள் திருத்தலம். நம்ம வீடியோவை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கங்க. ஆமா.
பாத்தியா?
இப்போ இந்த கோயிலே கட்டிட்டாங்க புதுசா. இதுதான் முதல்ல ஆரம்ப வழியே.
ஆ.
அப்போ காவடி ஆடி மாதம் காவடி எடுப்பாங்க.
ஆ.
ஆடி கிருத்திக்கு.
ஓ.
அப்போ வருவோம் காவடியோட கூட. அங்கே எங்களுக்கு ப பவழக்கார் தெருவில் கோயில் இருந்தது.
ஓ. ஓ.
அங்கே பூஜை போட்டு வ வந்து இங்கே மூணு நாளைக்கு சத்திரம் இதுக்கு எழுத்தாப்புல சத்திரம் இருக்கும்.
ஓ.
எங்கள் அக்கா எங்கள் அக்கா ஒருத்தர் இருந்தாங்க.
ஆ.
அவங்க அண்ணன் வீடு இங்கே இருக்கு.
ஆ ஆ.
கமலா இருக்கா அண்ணன் மாமா வீடு. அப்போ இங்கே வருவோம் நாங்கள். சத்திரத்தில் தங்கியிருப்போம். மூணு நாளைக்கும் தங்கியிருப்போம். காவடி திருப்பி எடுத்துன்னு போகிறோம். அதான் என்னடா வழியே மாறி போச்சேன்னு பார்த்தாக்கா கோயிலை சுற்றி கோபுரம் வச்சுருக்காங்க.
இங்க உக்காந்துட்டியா?
இப்போ இப்போ இதுதான் மெயின் கோபுரமே. இப்போ
ரெண்டு வழி விட்டுருக்காங்க.
இங்கே உக்காந்து
வழியே இதே ஒரு வழி தான். அப்போ அப்போ இப்போ நான் இருபது வருஷத்துக்கு கதை சொல்கிறேன்.
அப்போ இப்போ ரெண்டு வழி, இப்படி ஒரு வழி, இப்படி ஒரு வழி.
நான் நாங்கள் அந்த வீட்டுக்கு போய் பதினஞ்சு வருஷம் ஆகி
அத
இங்க பாருங்க,
போச்சே.
ஆமா.
இங்க உட்காந்துக்கங்க. நாங்கள் போய் சிதம்பரம் சாமியை பார்த்துட்டு வரோம்.
பார்த்துட்டு
உங்களால் போய் நடந்து அப்படியே உட்காரு. படிக்கட்டுல இங்கே உட்காந்து ஏந்த முடியாது. படிக்கட்டுல உட்காரு.
அது அப்படி வா.
உட்காந்து.
நல்லா பார்த்துக்கோங்க. நல்ல தர்ஷன்.
கிளாரிட்டி கிளாரிட்டியா
கோயில்ல ரெண்டு பாதை இருக்கு. உள்ள கோயில்ல சுவாமி நின்ற கோலம் வள்ளி தேவானையோட அழகா முருகன் நின்றுட்டு இருக்காருங்க. இந்த கோயிலை பார்க்கறதுக்கு காண கண் கூடி தான் வேணும். கோபுரமே பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கு. கொடிமரம் அப்படிதான் இருக்கு. கொடிமரத்தை நம்ம தொட முடியாது. சுத்தி வேலி போட்டு வச்சிருக்காங்க. சுத்தி வேல் தான் நட்டிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கோயில். ப்ளசண்டா இருக்கு. இன்னைக்கு ரொம்ப கூட்டம் இல்லை, ஓரளவுக்கு தான் கூட்டம். நாங்க பொது தரிசனத்துல தான் போனோம். திருப்போரூர் முருகன் கிட்ட என்ன கேட்டாலும் தருவாருங்க. எனக்கு தெரிஞ்சவங்க பிள்ளைகளுக்கு படிப்பு நல்லா வரணும், வேலை நல்லா கிடைக்கணும்னா அவங்க இங்கே எஸ்ஆர்எம் காலேஜில் படித்தாங்க. படித்த உடனேயே அந்த பொண்ணுக்கு காக்னிசன்ட்டில் வேலை கிடச்சிட்டுங்க. இங்கே சென்னையில் உள்ளவங்க, செங்கல்பட்டில் உள்ளவங்க, இல்லை எங்கே இருக்கிறவங்களா இருந்தாலும் இந்த கோயில் நிச்சயம் பார்க்க வேண்டிய திருக்கோயில். சென்னைக்குள்ளே இருக்கிறவங்களா இருந்தால் ஈஸியாக வந்துட்டு போயிடலாம். கொஞ்சம் ஊர் தமிழ்நாடு இல்லை வேறு எங்கே இருந்தாலும் ஆனால் நிச்சயம் வந்து பார்த்துட்டு போங்க. நீங்கள் வந்து வேன் எடுத்து இல்லை கார் எடுத்து எப்படி உங்களால் என்ன மூடில் வந்து பார்க்க முடியுமோ சுவாமியை வந்து பார்த்துட்டு போங்கங்க. நம்ம கேட்குற வரத்தை கேட்டபடியே தருவாருங்க திருப்போரூர் முருகன்.
இப்போ திருக்கழுக்குன்றம் வரைக்கும் பைக்கில் அவர் கூட போயிட்டு நான் அவர் அவர் இறக்கி விட்றா வா போயிட்டு பைக்கில் வந்தேன்டா, பஸ்ஸெல்லாம் வந்தால் வேலைக்கு ஆகாது.
இது திருப்போரூர், திருப்போரூர் முருகன்.
அதுக்கு தான் உனக்கு ஃபோன் பண்ணேன். செங்கல்பட்டு வந்துடுறேன், செங்கல்பட்டுலேருந்து திருப்பூர் பைக்கில் எடுத்துட்டு போவியான்னு கேட்கறதுக்கு.
இது என்ன மாவட்டம்?
எங்க திருப்பூர்
திருப்போரூர் தானே?
பஸ்ஸை பார்த்தா வேலைக்கு ஆகாது.
திருப்பூர்
திருப்போரூர் முருகன். நீங்க எப்படி அடுத்து இப்படியே கொஞ்ச தூரம் போனா உங்களுக்கு மாமல்லபுரம் வந்துடும். ஸ்தலசயன பெருமாள், நித்திய கல்யாண பெருமாள்லாம் அங்க போய் பார்க்கலாம். மகாபலிபுரம் பீச் வந்துடும். இது திருப்போரூர் முருகன் கோயில். வசி ஹாய், சேதுபதி ஹாய். எல்லாரும் லைக் கொடுங்கங்க. கோயில் உள்ள சந்நிதிக்குள்ள வந்து நமக்கு அலோடு கிடையாது. இங்க கோபுரம் பார்க்கலாம், இங்க சுத்தி உள்ள பிரகாரம்லாம் நம்ம பார்க்கலாம். இப்ப நம்ம பார்க்கறது உங்களுக்கு தெரியுதா? இவர்தான் சிதம்பரம் சுவாமிகள். சிதம்பரம் சுவாமிகள்.
தெரியுதா? சிதம்பரம் சுவாமிகள். சித்தர்கள் நிறைய பேர் இந்த ஊர்ல வந்திருக்காங்கங்க. அருள்மிகு திருப்போரூர் கந்தசுவாமி திருக்கோயில்.
சனிக்கிழமை வரேன்னு சொல்லி நான் போயிட்டு ஐம்பதாயிரம் கட்டலாம் முடிச்சுட்டு வந்துட்டேன் எதனா காசு இருக்கா?
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கங்க. நீங்க எத்தனை லைக் கொடுக்குறீங்களோ அப்பதான் நிறைய பேருக்கு வியூ ஆகும். ஒரு கோயில்ல ஒரு நாழி நேரம் இருந்தாலே நம்மளோட வேண்டுதல் வந்து நிறைவேறிடும்னு சொல்றாங்க. அதாவது இருபத்தி நாலு நிமிஷம் இருபத்தி நாலு நிமிஷம் நம்ம ஒரு கோயிலுக்குள்ள இருந்து நம்ம இருந்துட்டாலே நம்ம வேண்டுதல் வந்து கடவுளுக்கு தெரிஞ்சிரும்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது
நானும் சரி கொண்டா உங்க அம்மா உடம்பு சரியில்லை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்.
thank you. இவங்க கோயில்ல பிரசாதம் கொடுக்குறாங்க. எனக்கு கேசரி கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஒரு நிமிஷம்.
எனக்கு கேசரி கிடைச்சிருக்கு.
ஹலோ, ஆ கேட்கல. கம்மி கம்மி சீசனா? ஏய் வர வாரமா? ம்
வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில வந்தா ரொம்ப ரொம்ப கூட்டம் இருக்குங்க. இன்னைக்கு சனிக்கிழமைன்றதுனால கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. நான் அப்படியே கோயிலை கொஞ்சம் சுத்தி காட்டுறேன். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்கங்க, ஐராவதம் இருக்கு. ஐராவதம் தெரியுதா உங்களுக்கு? ஐராவதம் இருக்கு பாருங்கங்க.
ரொம்ப நேரம் காத்து.
நான் கொடிமரம் அப்படியே கோபுரத்தோட கொடிமரம் காட்டுறேன். பலிபீடம், கொடிமரம், இந்த மூணுமே ஒரே வியூல வரும், அது காட்டுறேன்.
பலிப்பீடம், கொடிமரம், கோயில் கோபுரம் இதெல்லாம் வந்து அற்புதமான தரிசனங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். உங்களுக்கு வர முடியாதவங்களா இருந்தீங்கன்னா, பெரியவங்க வயசானவங்களாலலாம் நினச்ச நேரம் அடுத்தவங்களோட ஹெல்ப் இல்லாமல் வர முடியாது. எல்லாரும் இந்த வீடியோவில் பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க. உங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் முருகன் நிச்சயம் நடத்தி கொடுப்பாரு. நல்லா வேண்டிக்கோங்க. இந்த திருப்போரூர் முருகன் கிட்ட வந்து என்ன வேண்டிக்கிறோமோ அத்தனையும் நடக்குங்க. நான் சொல்கிறேன் நம்புங்க, அத்தனையும் நடத்தி கொடுப்பாருங்க. நம்மளோட முழுமையான பக்தி, நம்ம வேண்டுதல் எதுவாயினும் நிச்சயம் நடத்தி கொடுப்பாரு, நியாயமான பட்சத்தில். ஓகேங்க, நான் லைவை முடிச்சுக்கிறேன். அடுத்து சிதம்பரம் சுவாமி கோயிலுக்கு போகணும். அதே போல் பக்கத்துலேயே ஒரு சிவன் கோயில் இருக்குன்றாங்க, அங்கேயும் போகணும். அங்கே போயிட்டு நான் லைவ் முடிஞ்சால் லைவ் போடுறேன், ஜாயின் பண்ணிக்கோங்கங்க. பாய்.